திருக்குறள் கதைகள் கேளுங்க. திருக்குறள் கதைகள்.
என் பேர் தான் சுப்பிரமணியன். எனக்கு இந்த விலங்குகளை தொந்தரவு பண்ணுறதா ரொம்ப பிடிக்கும். அதுவும் குரங்கையான வம்பிழுக்கிறதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இன்னைக்கு எல்லா விலங்குகளையும் வம்பிழுக்க போகிறேன். அதனால் என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். ஏன்னா இந்த காட்டிலே என்னோட தைரியசாலி யாருமே இல்லை. எனக்கு நான்கு நண்பர்கள் இருக்காங்க. நரி இருக்குது, கரடி இருக்குது, குரங்கு இருக்குது, என்னோட ஆடு இருக்குது. இவங்கெல்லாம் என்னோட நண்பங்க. என்னோட பசுமாடு எனக்கு நண்பனாக இருக்குது. இவங்களோட நான் தான் இருக்கிற கூட்டத்திலே சக்தி வாய்ந்தவன். இப்போதைக்கு என்ன வெல்ல யாருமே இல்லை. ஆஹா. நான்கு நண்பர்களையும் சோமு தினமும் தொந்தரவு செய்து கொண்டே இருப்பான். இருந்தாலும் இவர்கள் என்றும் அவனை விட்டு பிரிந்து சென்றதில்லை. யாய் சோமு, உன்னை நான் அன்னைக்கு சாப்பிட போறேன். எனக்கு விலங்குகள்லாம் ரொம்ப பிடிக்கும். நான் அதோட ரத்தத்தை குடிக்கிற அரக்கன். இன்னைக்கு உன்னை சும்மா விட மாட்டேன். ஐயோ, நம்ம இன்னைக்கு அரக்கன்ட்ட மாட்டிக்கிட்டேன். என்னை யாராச்சும் காப்பாத்துங்களே, காப்பாத்துங்களே நண்பர்களே. ஆய், உன்னை இன்னைக்கு கொல்லாம விட மாட்டேன். இன்னைக்கு உன்னை விட மாட்டேன். சோமுக்கு உதவ அவன் நண்பர்கள் இருவர் வந்து உதவி செய்தனர். அரக்கன் அவர்களை கண்டவுடன் பயந்து அலறியடித்து ஓடிவிட்டான். பின்னர் சோமு தன்னுடைய நண்பர்களிடம் மன்னிப்பு கேட்டு மிகவும் வருந்தினான். தான் செய்த தவறை நினைத்து மிகவும் வருந்தினான். திருக்குறள் இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர்நாண நன்னயஞ் செய்து விடல். குறள் முன்னூற்றி பதினாலு. பொருள்: இன்னா செய்தவரை தண்டித்தல் அவரே நாணும்படியாக அவருக்கு நல்ல உதவி செய்து அவருடைய தீமையும் நன்மையும் மறந்து விடுதலே ஆகும். வணக்கம் குழந்தைகளே, நான் தான் உங்க மாயாணி பேசுறேன். யாரேனும் ஒருவர் உங்களுக்கு தீமை செய்து இருப்பினும் அவர்களுக்கு நீங்கள் நன்மை செய்திருந்தால் அவர்கள் அவர்கள் செய்த தீமையை நினைத்து மிகவும் வருந்துவார். அதுவே அவர்கள் திருந்துவதற்கான ஒரு வாய்ப்பாகும். நன்றாக படிங்கள். வாழ்த்துக்கள் குழந்தைகளே. இந்த காணொலி உங்களுக்கு உதவியாக இருந்திருந்தால் நம்முடைய mrs.positive சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை அமைக்கிட்டு மறக்காம வீடியோ நல்லா இருக்கா நல்லா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் போட்டுவாங்க. நன்றி. இத்துடன் செய்திகள் முடிவடைகின்றன.